செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இலங்கையை பொறுத்தவரையில் தொடர்ச்சியாக துப்பாக்கி பிரயோகங்கள் மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அச்சுறுத்தல்கள் இடம்பெறுவதாக பல தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. ஆனாலும் கூட அரசு தரப்பில் ஒரு தகவல் குறிப்பிடப்படுகின்றது. இலங்கையில் பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஒன்று ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆங்காங்கே பாதாள உலக குழுக்களினால் சில சம்பவங்கள் இடம்பெறுகின்றது. அது தேசிய பாதுகாப்புக்கு ஒரு அச்சுறுத்தல் இல்லை என்கின்ற வகையில் கருத்துக்கள் பரிமாறப்படுகின்றன. இங்கு இன்னும் ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கின்றது. நேற்றைய தினத்திலே நேற்றைய தினம் கொழும்பு கிரான்பாஸ் பகுதியிலே ஒரு துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. மோட்டார் சைக்கிளில் வந்தவர்கள் ஒன்பது எம் எம் கை துப்பாக்கியை பயன்படுத்தி குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தினை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதில் முறையே இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி ஏழு வயதுடைய இருவர் படுகாயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அரசு கூறுகின்றபடி இலங்கையில் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லை என்றால் தொடர்ச்சியாக இப்படியான சம்பவங்களை என்ன கோணத்தில் பார்ப்பது என்கின்ற சந்தேகம் இப்போது எல்லோர் மத்தியிலும் எழுகின்றது. அது ஒரு புறம் இருக்க, இலங்கையில் தொடர்ச்சியாக பார்க்கின்ற போது துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெறாத நாட்களே இல்லை என்று தோன்றுகின்ற அளவுக்கு நிலைமைகள் மோசமாகிக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் இப்போது தொடர்ச்சியான சம்பவங்களின் பின்னணியில் பல சம்பவங்கள் பேசப்படுகின்றன. நீதிமன்றத்துக்குள் இடம்பெற்ற சம்பவமாக இருக்கலாம், நீதிமன்றத்துக்கு வெளியில் இடம்பெற்ற சம்பவமாக இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் ஒவ்வொரு வாரமும் ஒரு ஒன்று விட்டு ஒரு நாள் ஒரு சம்பவம் இடம்பெறுகின்ற ஒரு போக்கு இருக்கின்றது. இது ஒரு ஆரோக்கியமான நிலை இல்லை என்று எதிர்க்கட்சிகள் தரப்பில் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. இலங்கையில் இந்த ஆண்டில் மட்டும் பத்தொன்பது துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகி இருப்பதாகவும் அவற்றில் பதினெட்டு நபர்கள் படுகொலை செய்யப்பட்டிருப்பதாகவும் ஒரு சூழ் ஒரு தகவல் கூறுகின்றது. ஆனாலும் கூட இந்த நிலையானது நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லையா என்கின்ற ஒரு வினா முன்வைக்கப்படுகின்றது. அவை தொடர்பில் அரசு எந்த ஒரு பதிலும் கூறவில்லை. ஒருவேளை நீங்கள் ஒரு முறை சிந்தித்து பாருங்கள். இப்போது இந்த சூழ்நிலை வேறு ஆட்சியில் இடம்பெற்றிருந்தால், இப்போது இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் எதிர்க்கட்சியில் இருந்திருந்தால் நிலைமை எப்படி இருந்திருக்கும் என்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள். நாங்கள் கூறுவதற்கு எதுவும் இல்லை. இது குற்றச்சாட்டுக்கள் அல்ல, வெறும் தகவல்களுக்காக மட்டுமே நாட்டினுடைய நலன், நாட்டினுடைய பாதுகாப்பை அடிப்படையாக கொண்டுதான் இந்த கருத்துக்கள் பரிமாறப்படுகின்றன. கடந்த வாரம் இன்னும் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. அவை மிகவும் சாதாரணமாக கடந்து செல்லப்பட்டிருந்தது. முன்னாள் சிறைச்சாலைகள் அதிகாரி தம்மிக்க என்பவர் அறுபத்தொரு வயதுடையவர் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அவர் படுகொலை செய்யப்பட்டமையானது கடந்த பதிமூன்றாம் தேதி அவருடைய படுகொலை இடம்பெற்றிருந்தது. அவரையும் மோட்டார் சைக்கிளில் வந்தவர்கள் தான் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ள மேற்கொண்டு படுகொலை செய்திருந்தார்கள். அவருடைய படுகொலையின் பின்னர் அவர் சிறைச்சாலையிலிருந்து ஓய்வு பெறுகின்ற அதிகாரி. ஓய்வு பெற்ற பின்னர் ஒரு குறிப்பிட்ட காலத்தின் பின்னர் அவர் படுகொலை செய்யப்படுகின்றார். இந்த துப்பாக்கி பிரயோகம் இடம்பெறுகின்ற சூழ்நிலையெல்லாம் பார்க்கின்ற போது ஏதோ ஒரு சம்பவம் ஒன்றை மூடி மறைப்பதற்கு, அப்படி இல்லை என்று சொன்னால் இப்போது இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு அழுத்தம் கொடுப்பதற்கு என்கின்ற ஒரு சந்தேகம் வலுவாக எழுகின்றது. ஆனாலும் ஆட்சியாளர்களை பொறுத்தவரையில் ஆட்சியாளர்கள் ஏன் இந்த விடயத்தில் இப்படியான அசமந்த போக்கோடு இருக்கின்றார்கள் என்கின்ற இன்னும் ஒரு குழப்பம் எல்லோர் மத்தியிலும் இடம்பெறுகின்றது. ஆனால் எது எவ்வாறு இருந்தாலும் இப்படியான சம்பவங்களை எப்படி அரசு கையாளுவது? நாம் கூறவில்லை. பாட்டலி சம்பிக்க ரணவக்க முன்னாள் அமைச்சர் அவர்கள் கூறுகின்றார், போலீஸ் திணைக்களம் என்பது முழுமையாக அரசியல் மயப்பட்டிருக்கின்றது. அதன் பிற அதன் பிரதிபலிப்பாகவே போலீசாரினால் இப்போது முழுமையான சேவையினை வழங்க முடியாது இருக்கின்றது. பதில் பொலிஸ்மா அதிபருக்கும் பொலிஸ்மா அதிபருக்கும் இடையில் இருக்கக்கூடிய முரண்பாடுதான் தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் ஒளிந்திருக்கின்றார். தேசபந்து தென்னக்கோன் அவர்கள் விடயத்திலும் அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கின்றார். நாட்டில் சட்டம் என்பது கிடையாது, மாறாக ஒழுங்கமைக்கப்படாத பாதாள உலக குழுக்களினுடைய செயற்பாடுகள் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றன. அவர்களுடைய செயற்பாடுதான் நாட்டில் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றன. தமக்கு இணங்கி செயற்படுகின்ற வகையில் தான் அரசியல்வாதிகள் இந்த நியமனங்களை மேற்கொள்கின்றார்கள். குறிப்பாக போலீஸ் சேவை மாத்திரமல்ல, புலனாய்வு சேவை செயலிழந்திருக்கின்றது, பாதுகாப்பு தரப்பு செயலிழந்திருக்கின்றது, எல்லாம் அரசியல் மயப்பட்டிருக்கின்றது என்று கூறுகின்றார். நாடு இப்போது ஒரு பாதாள அதல பாதாளத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றது. படுகொலைகளினுடைய வீதம் அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்கின்ற சூழ்நிலை பலர் மத்தியில் எழுகின்றது. ஆனால் அரசு அவை ஒரு பொருட்டல்ல என்று தொடர்ச்சியாக கூறிக்கொண்டிருக்கின்றது. ஏன் இந்த நிலை ஏற்படுகின்றது? அரசால் இதனை கட்டுப்படுத்த முடியாதா? கை துப்பாக்கி பயன்படுத்தப்படுகின்றது, கனர கனரக துப்பாக்கிகள் பயன்படுத்தப்படுகின்றது. இப்படியான தொடர்ச்சியான துப்பாக்கிகளுடைய மாற்றங்கள் இடம்பெறுகின்றன. அதிகளவான துப்பாக்கிகளுடைய நடமாட்டம் அதிகரித்து விட்டது. முன்னாள் இராணுவ வீரர்கள் தான் இவற்றை இயக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஏன் இவை இடம்பெறுகின்றது என்கின்றது தொடர்பிலும் கூட இன்று வரையும் முறையான தகவல்களை யாரும் கூறவும் இல்லை. துப்பாக்கி பிரயோகங்கள் மேற்கொள்ளப்பட்டவர்கள் யாரும் கைது செய்யப்பட்டதாகவும் இல்லை. கொழும்பு பகுதியிலே tamil வர்த்தகனுடைய படுகொலையிலே சம்பந்தப்பட்ட இருவர் உடனடியாக மறுநாள் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார்கள். அதற்கு அப்பால் யாருமே கைது இப்போது வரைக்கும் நீதிமன்றத்துக்குள்ளே இடம்பெற்ற படுகொலை சம்பவம் தொடர்பில் முன்னாள் இராணுவ அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டதை கடந்து பெரிய அளவிலான கைதுகள் இடம்பெறவில்லை. இப்போதுதான் ஏன் இந்த சம்பவங்கள் இப்படியான ஒரு அசமந்த போக்கோடு இருக்கின்றது? அல்லது அரசாங்கமே இவற்றை இப்படியே விட்டு விடுவோம் என்று முடிவு செய்து விட்டார்களா? அல்லது பாட்டாளி சம்பிக்க ரணவக்க கூறியது போன்று இவற்றை கையாள முடியாமல் அரசு திணறுகின்றதா என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய மிக பிரதான கேள்வியாக இருக்கின்றது.
அனுரகுமார திசாநாயக்கவை பொறுத்தவரையில் சொல்ல போனால் ஒரு புதிய ஜனாதிபதி நாட்டை சீரும் சிறப்புமாக செயற்படுத்த வேண்டும் என்பதில் ஆர்வத்தோடு இருக்கக்கூடியவர். நாட்டின் பாதுகாப்பில் அவரும் சற்று அக்கறையாக செயற்பட வேண்டும். ஒன்பது எம் எம் துப்பாக்கிகளை கூட இப்போது பொது வழியில் பயன்படுத்த ஆரம்பித்து விட்டார்கள். கனரக துப்பாக்கிகளை பயன்படுத்த ஆரம்பித்து விட்டார்கள் என்றால் ஏனையவர்களுடைய பாதுகாப்பு நிலவரம் என்பது இங்கு கேள்விக்குறியாகின்றது. காரணம், அரசியல் பிரமுகர்கள் எல்லாம் இப்போது மிகவும் ஒரு பாதுகாப்பு கெடுபிடிகள் அற்ற ஒரு சூழ்நிலையில் இருப்பது போன்று இருந்தாலும் கூட பாதுகாப்பை உடனடியாக தேடிக்கொள்ள வேண்டியிருக்கின்றது. அடுத்த இலக்கு யார் என்று இந்த பாதாள உலக குழுக்கள் அல்லது நாசகார சக்திகள் தென் வெளிப்படுத்தாமல் செய்து கொண்டிருப்பதனால் முக்கியமாக இலங்கையில் இருக்கக்கூடிய முக்கிய அரசியல் பிரமுகர்கள் தங்களுடைய பாதுகாப்புகளை உறுதிப்படுத்துவது மிக பிரதான கடமையாக இருக்கின்றது. இலங்கையில் போலீஸ் துறையும் புலனாய்வுத்துறையும் செயலிழந்திருப்பது என்பதற்கு சிறந்த உதாரணம் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்ய முடியாமை அரசின் பலவீனமா அல்லது புலனாய்வுத்துறையின் பலவீனமா என்பது அந்த துறை சார்ந்திருக்கக்கூடியவர்களுக்கே தெரியும். அதற்கும் அப்பால் இன்று இடம்பெறுகின்ற பல சம்பவங்களை உடனடியாக துப்பறிவதில் புலனாய்வுத்துறை பலவீனப்பட்டிருக்கின்றது அல்லது செயல்திறன் அற்றிருக்கின்றது என்பதுதான் பொருள். இதனை எப்படி அரசு சீர் செய்ய போகின்றது? நாளுக்கு நாள் ஒவ்வொரு துப்பாக்கி சூட்டு சம்பவங்களும் அதிகரித்தால் நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு பாத சட்டம் ஒழுங்கு முற்றாக சீர்குலைந்து இனி வருகின்ற பொருளாதாரத்தினுடைய நிலையிலும் கூட இதனுடைய தாக்கங்கள் இருக்கும். எனவே நாடு அதல பாதாளத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அனுர இது தொடர்பில் உடனடியாக ஏதாவது ஒரு கட்டுப்பாட்டை விதிக்காது விட்டால் கைமீறி செல்லுகின்ற போது அங்கு அனுரவால் அதனை திரும்ப கையகப்படுத்துவதில் ஒரு சிரமம் இருக்கும். இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையை உணர்ந்து அரசு தேசிய பாதுகாப்பின் முக்கியத்துவம் உணர்ந்து சில விடயங்களை உடனடியாக உசார்படுத்த வேண்டும். துப்பாக்கிதாரிகள் எப்படி அந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டு விட்டு தப்பிச் செல்லுகின்றார்கள்? குறிப்பாக துப்பாக்கி பிரயோகங்கள் எல்லாம் கொழும்பின் கொழும்பு பகுதியில் தான் இடம்பெறுகின்றது. அந்த கொழும்பு பகுதியில் அதிகளவான இராணுவத்தினர் நிற்கின்றார்கள் அல்லது போலீசார் நிற்கின்றார்கள் என்றால் அவர்களை மீறி எப்படி இவர்கள் செல்லுகின்றார்கள் அல்லது அவருடைய ஒத்துழைப்போடு தான் இவை நடக்கின்றனவா என்கின்ற சந்தேகம் இருக்கின்றது. உடனடியாக அனுர குமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்கள் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய படையினரில் குறைப்பை ஏற்படுத்தி அவர்களில் இருக்கக்கூடிய மேலதிகமானவர்களை தென்னிலங்கையில் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தி தென்னிலங்கையின் பாதுகாப்பை பலப்படுத்துவது காலத்தின் கட்டாயமாக இருக்கின்றது. இல்லையேல் நாட்டில் ஒரு அசாதாரண சூழ்நிலை ஏற்படுவதற்கு ஆட்சியாளர்கள் காரணமாக இருந்தார்கள் என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு எழுவதற்கு நீங்கள் வாய்ப்பளிக்க மாட்டீர்கள் என்கின்ற அந்த நம்பிக்கை மக்களிடம் இருக்கின்றது என்று கூறி இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.